ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. கலியுகத்தில் அசுரர்களும் தேவர்களும் ஒரே மனிதனுக்குள் வாழத் தொடங்குவாங்களாமா. அதாவது ஐம்பதுக்கு ஐம்பது என்ற விகிதத்தில் மனிதர்கள் சில நேரம் தேவர்களாகவும் பல நேரங்களில் அசுரர்களாகவும் இருப்பார்கள் என்று அகத்திய முனிவர் சொல்லியிருக்காருங்க. யுகங்களில் கலியுகம் மிகவும் குறைந்த வருடங்களை கொண்டதுங்க. இப்போது நாம் கலியுகத்தின் ஆரம்பத்துல இருக்கிறோம். கலியுகம் பிறந்தது கிமு பிப்ரவரி பதினெட்டு மூவாயிரத்தி நூத்தி ரெண்டு என்று கால கணக்கீடு செய்து நிபுணர்கள் கண்டறிஞ்சிருக்கிறாங்க. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் கலியுகம் பிறந்து ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு வருடம் ஆகுதுங்க. அதாவது கலியுகம் முடிய இன்னும் சுமார் நாலு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு வருடம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. கலியுகம் முடிந்ததும் மீண்டும் கிருதயுகம் ஆரம்பிக்கும். திரேதா யுகம், துவாபார யுகம், மீண்டும் கலியுகம், இப்படி மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்குங்க. ஏன் அப்படின்னா நாம வாழ்ற பூமி ஒரு காலச்சக்கரங்க. இவற்றில் கலியுகத்தில் தர்மங்கள் சார்ந்த வாழ்க்கை முற்றிலும் சீர்குலைந்து கலியுகத்தின் முடிவில் அதர்மம் செய்பவர்களை உச்சமாக ஆட்சி செய்யும் தருணத்தில் கல்கி அவதாரம் நிகழும் என்றும் அகத்தியர் சொல்லியிருக்காரு. சரி, கலியுகத்தில் அப்படி என்னென்ன நடக்கும் அப்படின்னா, கலியுகத்தில் தானம், தர்மம், சத்தியம், பொறுமை, தயை, ஆயுள், தேகபலம், ஞாபகம், அன்பு ஆகியவை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருங்க. கலியில் பணம் உள்ளவனே மேலான குலத்தில் பிறந்தவன் என கருதப்படுவான். பணம் உள்ளவன் எவனோ அவனே ஆச்சாரம், உயர்ந்த குணம் உள்ளவனாக கருதப்படுவான்ங்க. பலம் உள்ளவன் எவனோ அவன் மட்டுமே எது தர்மம் எது நியாயம் போன்றவற்றை தீர்மானிக்கும் இடத்தில் இருப்பான். திருமணம் செய்து கொள்பவர்கள் அவரவர் சொந்த விருப்பத்தின்படியே இயங்குவாங்க. நன்மை தீமைகளை ஆராய மாட்டாங்க. குலம் மறைந்து போகுங்க. மனிதர்கள் அவர்களின் குணங்களை கொண்டு சிறந்தவர்களாக போற்றப்பட மாட்டாங்க. பிராமணர்களுக்கு பூணூல் அடையாளமாக மட்டுமே இருக்குங்க. அதிகமாக பேசினாலே பண்டிதன் என்ற புகழை அடைவான். ஏழையாக இருப்பவர்களை பழிபாவங்களுக்கு ஆளாவாங்க. எதுவும் கிடைக்காமல் வாழ்வதா சாவதா என்னும் நிலைக்கு மக்கள் செல்வாங்க. மனிதர்கள் அதிக உணவு பிரியர்களாகவும் காமவெறி அதிகம் கொண்டவர்களாகவும் தரித்திரியம் மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. பெரும்பாலும் திருமணம் என்பது தேவையற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் வெட்கம் இல்லாதவர்களாகவும் கடுஞ்சொல் பேசுபவர்களாகவும் திருட்டுத்தனம், மாயை, பிடிவாதம் அதிகம் கொண்டவர்களாக இருப்பாங்க. மனிதர்கள் பூமியை தங்களோடது அப்படின்னு சொல்லிக்குவாங்க. பூமியின் மீது தன்னோட ஆதிக்கத்தை செலுத்துவாங்க. பூமியை சொந்தம் கொண்டாட தந்தையுடன் சண்டையிடுவாங்க. சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் அடிச்சுக்குவாங்க. வீட்டின் அருகே இருக்கும் கோவிலை விட தூர தேசத்தில் இருக்கும் கோவிலே புண்ணிய சேத்திரமாக கருதப்படுங்க. புகழுக்காக மட்டுமே தானங்கள் செய்வாங்க. முடி வளர்ப்பு முக்கிய பொருளாய் இருங்க. தைரியமாக பேசுபவனே சபைக்குரியவனாக கருதப்படுவான். திருடர்கள், கருணையற்றவர்கள் மற்றும் அயோக்கியர்கள் போன்றவர்களே அரசனாக இருப்பாங்க. அரசாள்பவர்கள் இறை நம்பிக்கை மற்றும் வழிபாடுகளை பாதுகாக்க மாட்டாங்க.
குடிமக்களுடைய பணங்களை அரசர்களே திருடிக்குவாங்க. அவர்களால் அவதிக்குள்ளாகி மக்கள் மலைகளிலும் காடுகளிலும் ஒளிந்து வாழ நேரிடுங்க. பருவ காலங்கள் மாறி போகும். குடிமக்களை காப்பதை அரசர்கள் கடைபிடிக்க மாட்டாங்க. அவங்க பொன் பொருளை அடைவதிலேயே குறியா இருப்பாங்க. மக்கள் குளிர், காற்று, வெயில், மழை, பசி, தாகம், வியாதி, கவலை, துன்பம் இவைகளால் கஷ்டப்படுவாங்க. கலியுகத்தில் இருபது முப்பது வயதே பரம ஆயுள்ங்க. பசு மீது இருக்கும் பக்தி மக்களுக்கு குறையும். பசுக்கள் பாலிலும் உருவத்திலும் களை இழந்தது போல ஆயிருங்க. கறக்காத பசுவை பாதுகாக்கவோ வளர்க்கவோ விரும்ப மாட்டாங்க. ஜாதிகள் எல்லாம் பெரும்பாலும் சூத்திர ஜாதிகளாயிருங்க. பெரும்பாலும் சன்னியாசிகள் எல்லாம் குடும்பஸ்தர்கள் போலவே நடந்துக்குவாங்க. பணத்திலேயே மிக்க ஆசை கொண்டவர்களாக இருப்பாங்க. சொந்த தந்தை சகோதர சகோதரிகளிடம் கூட பிரியம் வைக்க மாட்டாங்க. மரங்கள் எல்லாம் வன்னி மரங்களாகவே காட்சியளிக்குங்க. மேகங்களில் மின்னல்கள் அதிகமாக இருக்கும். பொதுவா மக்கள் வசிக்கும் வீடுகள் மகிழ்ச்சியற்று சூனியமாகவே காட்சியளிக்குங்க. இப்படி அகத்தியர் சொல்றாருங்க. அவர் சொன்னது போல் இப்போ நடந்துகிட்டு தான் இருக்கு. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.